வணக்கம் உறவுகளை, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் கேட்டீங்கள் இந்த சேனலில் எங்கே சாருஜன் என்று அவர் ஒரு வீடியோ விட்டிருந்தவர். இந்த இருக்கிறார் அந்த சாருஜன். சாருஜன் மாயமானதுக்கு காரணம் என்ன? 2 கிழமை
வேலை இப்போ டைமிங் பிரச்சனை, அதனால.
ரைட் ரைட். வேலை மற்றது அவர் ஒரு மூவிங்கும் இருந்ததாகவும் இடமாற்றங்கள் அதுகளால் இதாக போயிட்டுது.
ம்.
இப்போ கனடாவில் இப்போ என்ன நடந்து இருக்கு சொல்லுங்க, என்ன நடக்குது கனடாவில்? நாங்கள் கதைக்கல.
இப்போ ஒரு 4-5 நாளாக பெரிய சிக்கலாக போகிறது இந்த கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட், அதாவது துணை பிரதமரும் ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவும் இருந்த ஃப்ரீலாண்ட் அவர்கள் பதவி விலகினது ஒரு பெரிய பேசுபடு பொருளாக இருந்தது.
ம்
இப்போ இன்றைக்கு வந்து கேபினெட்டை மாற்றிருக்கணும், 8 பேரை வேறு வேறு பதவிக்கு மாற்றிருக்கணும்.
ம் ம்
அப்படி அரசியலில் ஒரு பெரிய ஒரு மாற்றமே நடக்குது.
ஒரு குழப்பமே நடக்குது.
ம்.
ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்களா, இப்போ என்னதான் கொண்டு வந்தாலும் இந்த நாட்டுக்கு ஒரு அரசியல் மாற்றம் பெறும் வரையும் எந்தவித மாற்றமும் வராதுன்றதான் என் அபிப்பிராயம்.
கேபினெட்டை எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெண்டாம் தரம் மாற்றினோம்னு நினைக்கிறேன். இதுக்கு முதல்ல மாற்றிருப்பினோம்.
ம்
இடைக்கு போன 2023லேயும் ஒரு மாற்றம் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி கேபினெட்டில் மாற்றம் ஏற்படுத்தி எதுவும் போடுறது இல்லை, அரசாங்கம் மாறினால்தான். ஏனெண்டா ஃப்ரீலாண்ட் அவர்கள் பதவி விலகினதுக்கு முக்கிய காரணம் ட்ரம்ப் அவர்கள் தான்.
ம்
ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் அங்கே ஆட்சி ஏற்க போறாருன்னா 25% அந்த டேரிஃப் இருக்குது தானே.
ஓ
இந்த டேரிஃபில் கனடா சரியாக கஷ்டப்பட போகுது. இப்போ அது சம்பந்தமான ஒரு தெளிவான வீடியோ நான் செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன், நியூஸில் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ம் ம்
என்ன நடக்க போகுதுன்னா, அவர் பதவி ஏற்கிற ஜனவரி 3வது வாரம் இருக்குது தானே, அதுல இருந்து எங்களோட ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலகும் மட்டும், அதாவது ஒரு மே என்று எடுத்துக்கொண்டா கூட எங்களுக்கு இங்கே சரியான கஷ்டப்பாடாக இருக்க போகுது.
ம் ம்
ஏன்னாடா நிறைய லே ஆஃப் நடக்க போகுது.
ம்.
இது வரைக்கும் நடந்ததெல்லாம் சின்ன சின்ன கம்பெனியில், இனி நடக்க போகிறதெல்லாம் இப்போ அசம்பிளி அதில் வேலை செய்கிறாங்க. இப்போ கார் அந்த மேனுஃபேக்சரிங் இருக்குது.
ஆனால் ட்ரூடோவை பொறுத்தவரையில தன் ஆட்சி காலம் வரையும் விட்டு கொடுக்கறதா காண இல்லை, ஏதாவது மாற்றங்களை செய்து இழுத்து கொண்டு போகிற மாதிரி தானே இருக்கு.
ஏனெண்டா அவர் நினைச்சாலும் அவர் பதவியை விட்டு போயில்லாது.
ம்
ஏனெண்டா அவர் முடிக்காத விஷயங்கள் கணக்கு இருக்குது.
ம்
அப்போ அவராலையும் பதவியை விட்டு போக முடியாது. என்னென்னா இப்போ அகதியல் பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் இஷ்யூ இருக்குது தானே, இவ்வளோலாம் இருக்க அவர் தான் நான் பதவி விலகிறோம் ஆட்சியை கலைக்கிறேன்னு கலைச்சிட்டு போனால் காலம் முழுக்க அது அவருக்கு ஒரு கருப்பு புள்ளியாக இருக்கு.
ஓ, ஆனால் இருந்தாலும் கூட அவற்றை கட்சிக்கு அது ஒரு கருப்பு புள்ளியாக இருக்கும். பொசிஷன் லீடரோ அவரை என்ன கேட்கணும், பதவி விலையை சொல்லி தானே கேட்கணும். ஈவன் அவன் கட்சி லிபரல் கட்சியில் உள்ள ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முதல் அவர்களே கேட்டிருந்தார்கள் ட்ரூடோவை பதவி விலையை சொல்லி.
ம் ம்
நம்முடைய இன்னும் இப்போ இன்னும் வருங்காலத்தில் தொடர்ந்து இந்த கேபினெட் இந்த மினிஸ்டர் மேர் பதவி விலைன்னா அவற்றை கட்சி இன்னும் உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குல்ல.
சான்சஸ் இருக்கு. இப்போ என்னென்னா அந்த ஒரே கட்சிக்குள்ளே கணக்க பிரச்சனைகள் இருக்கு, ஆனால் வெளியில வர இல்லை.
ம்.
அப்போ பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரே வீட்டுக்குள்ள சண்டை போடுற இல்லையா, அதாவது இப்போ என்ன சொல்றது, பண்டிகை காலம் வருது அப்படின்றா கூட நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கும் தானே, அது மாதிரி தான் சொல்றார். ஆனால்
இது சின்ன சச்சரவு இல்லையே, இது ஒரு நாடு. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டியவர்களே இப்படி பிரச்சனைப்பட்டு கொண்டிருந்தால் என்ன நாட்டை முன்னேற்றம்?
என்னென்னா இது ஒரு பெரிய ஒரு கதையாக வந்து எப்படின்னா, எங்களுடைய பிரதமருக்கு வயது 50க்கு மேலேன்னு சொல்லினோம்.
ம்ஹும்.
ஆனால் அவர்கிட்ட பிஹேவியர், அவர்கிட்ட பழக்க வழக்கம், அவர்கிட்ட நடவடிக்கை எல்லாம் பார்த்தா ஒரு 14 வயசு 15 வயசு ஒரு இளைஞனுக்கு இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு விஷயங்களை கையாளுற அறிவு இருக்கிறதா தான் எல்லாரும் கதைக்கணும். இப்போ வயசு அவருக்கு 50 இருந்தாலும் அவர் அந்த சீரியஸ்னஸ் விளங்கியலை. இங்கே கனடா அவ்வளவு கஷ்டப்படுது, மக்கள் அவ்வளவு கஷ்டப்படினோம்ன்ற ஒரு சீரியஸ்னஸை அவர் விளங்கியலைன்றதான் இப்போ பெரிய ஒரு பொருட்டாக இருக்குது.
ம்ஹும். 2024ல இருந்து 25ஆம் ஆண்டு ஒரு சில மாற்றங்கள் வரணுமெண்டா என்ன மாற்றம் வரணுமெண்டு எதிர்பார்க்குறீங்க?
முதலாவது மாற்றமாக பார்த்தா அரசியல் மாற்றம் பெறணும் கனடாவில்.
ம்.
அது வந்தால் தான் கன விடயங்கள் சரியாக வரும்.
ம்ஹும்.
என்னடா கதைக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கில் விஷயங்கள் இருக்குது.
ஆனால் இப்போ ட்ரூடோவுக்கும் அந்த கட்சியில் இப்போ டொனால்ட் ட்ரம்ப் சொல்லும் போது அவர் எந்த வித இதுவும் அறிக்கையும் விடையில்லை. இன்றைக்கு எங்களோட டக்ஃபோர்ட் இந்த ஒன்டாரியோ பிரீமியர் அவர் துணிஞ்சு சொல்லியிருக்கிறார், நாங்கள் அந்த எனர்ஜியை அந்த அந்த செக்டரை நிப்பாட்டுவோம்னு சொல்லி.
அதை கரண்டை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஸ்டேட்டுக்கு வந்து நாங்கள் கரண்டை நிப்பாட்டோம். இது மூலமாக ஒரு 14 லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகளில் மின்சாரம் நிற்குமென்று சொல்றதுக்கு, அதாவது ட்ரம்புக்கு எதிராக சொல்றதுக்கு ஒரு திறமையும் ஒரு தைரியமும் வேணும்.
தைரியம் பண்ணும்.
ஆனால் அந்த தைரியமும் அந்த ஒரு நிர்வாகத்தை கொண்டு போகிற விஷயம் வந்து எங்களோட லிபரல் தலைவராக இருக்கிற ஜஸ்டின் ட்ரூடோக்கு இல்லை. இதுதான் கனடாவிலேயே பிரச்சனை.
ம்ஹும்.
தான் செய்கிற தவறை ஒத்துக்கொள்ள மாட்டுறாராம். கனடாவில் என்ன நடக்குதுன்ற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சுயமாக அதை விளங்கி கொள்ள இல்லை. இப்போ ட்ரிப்புக்கு போயிருக்கிறார். ஏதோ ஒரு சவுத் அமெரிக்கா நாட்டுக்கு வந்து அந்த நாங்கெல்லாம் வெக்கேஷன் போவோம் தானே, அப்படி வெக்கேஷன் போயிருக்கிறார்.
ம்ஹும்.
இந்த வருடத்துல மட்டும் அவர் வெக்கேஷன் போன நாள் வந்து முழுமையாக எடுத்து பார்த்தா 6 வீக்ஸ் வந்து வெக்கேஷன் போயிருக்கிறாருன்னு சொல்லினோம்.
ஆஹா.
அப்படி கனடியரை பற்றி கவலைப்படுறாருன்றதுக்காக டிசம்பர் 14 அவர் அந்த ஜிஎஸ்டி கட்ட கொண்டு வந்தார். ஆனால் பார்த்தா பொருள் எல்லாம் இப்போ வெளியேறிட்டு.
நாங்கள் இப்போ சில பேர் எங்களை பார்த்துட்டு நாங்கள் பிசி கட்சிக்கு ஆதரவாக கதைக்கிறோம் என்று சொல்லுவினோம். நிச்சயமா அப்படி இல்லை. என்ன சொன்னால் இப்போ இந்த நாட்டு நிலைமையை வச்சு எந்த ஒரு நாட்டிலையும் அந்த கட்சி டவுனாக போயிருக்கல, அது சம்பந்தமாக எல்லாரும் கதைக்கிறது வளமே.
ம்
அதே மாதிரி இப்போ எல்லா மீடியாக்களையும் எடுத்துக்கொண்டீங்கன்னா இதை பற்றி தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
ம்
ஸோ அந்த வகையில் தான் நாங்களும் அதை எங்கண்ட மக்களுக்கு சில கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று வந்து நாங்கள். சரி, அதை தவிர வேறு என்ன விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு கனடா?
இப்போ அந்த கனடா போஸ்ட்டு பிரச்சனையெல்லாம் போய் கடைசியில் வேலைக்கு போக சொல்லிட்டோம். ஆனால் இப்போ யார்கிட்ட வீட்டுக்குமே மெயில் இன்னும் வேறே இல்லை.
ம். வருகிறது, வேற ஸ்டார்ட் பண்ணிட்டு.
இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பெரும்பான்மையான இடங்களுக்கு இன்னும் வேற இல்லை. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை, ஸ்ட்ரைக்கை முடிச்சுட்டு இப்போ திரும்ப வேலை செய்கிறதும் அதே கனடா போஸ்ட் ஊழியர் தான். அவைக்கு இப்போ இன்னும் வேலை போல அதிகமாக இருக்கு.
ம். அதான் அதான் அது இது இந்த சிக்கல் ஒன்று இருக்கிறது. முந்தைய காலத்தில் ஓரளவு அவர்கள் அந்த கெதியில் அந்த பிரச்சனைகளை சோல்வ் பண்ணுவார்கள். இப்போ வேற காலத்தில் இப்போ வேற வேற அதுகளும் அந்த இழுபட்டு கொண்டு தான் போய் கொண்டிருக்கிறது.
ம். அப்போ என்னென்னா இப்போ இது வந்து அரசாங்கம் தான் கனடா போஸ்ட் நடத்துது. இதே யூகே, பெல்ஜியம், ஜெர்மனி மாதிரி இது தனியார் மயமாக போகுமான்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
அப்படி தனியார் மயமாக போனால் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் சிறப்பாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பார்ப்போம் தனியார் மயமாக போகுதா இல்லாட்டி அரசாங்கமே கொண்டு நடத்துதா. ஏன்னா அடுத்த தேர்தல் வந்தால் அரசாங்கம் தனியார் மயத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா அவங்களோட ஆட்சியில் வித்தியாசமான சட்ட திட்டங்கள் வரைக்கும் அது இதாக இருக்கும். மற்றது முக்கியமாக ட்ரம்ப் வந்து கனடாவை 51வது மாநிலமாக இணைக்கிறேன்னு கதைக்கிறாருண்டு. அதாவது அவர் ஒரு
அது ஆரம்பத்தில் ஒரு பகுடி மாதிரி கதைக்கப்பட்டது. ஆனால் இப்போ அது சம்பந்தமா கூடுதலான கதைகள் வந்து கொண்டிருக்கின்றது.
ஏனென்றா அவர் கனடாவை ஒரு நாடா கூட கருதையில் என்றது காரணம் என்னென்றா, கனடிய மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுகிறேன்னு அவருக்கு தெரியுது, கனடாவின் அரசு எவ்வளவு வீக்கா இருக்குன்னு அவருக்கு தெரியுது.
ம்ஹும்.
எங்களுடைய பிரதமரை வந்து கனடாவின் 51ஆம் மாநிலத்தின் ஆளுநராக நியமிப்பேன்னு சொல்றதுக்கு வந்து ஒரு தைரியம் வேணும் தானே.
ஆமா.
அதை சொல்லி இருக்கிறார். அதுக்கு பதிலடியா ட்ரூடோ என்ன சொன்னாருன்னா, அமெரிக்கா திருப்பம் பல பண்ணிட்டு ஒரு பெண் ஜனாதிபதியை கொன்ற இல்லை அப்படின்ற ஒரு என்ன சொல்ற பெண்ணியம் கதைக்கிற மாதிரி வீடியோ கதைச்சவர். ஆனால் அது ஒரு மிகவும் அடிப்படையில் பிள்ளை. ஏனென்னா அந்த மக்கள்லாம் தீர்மானிக்கணும், நான் ஒரு ஆணை என்ன சொல்ல ஜனாதிபதியை கொண்டு வரணுமோ இல்லாட்டி பெண்ணை கொண்டு வரணுமோண்டு. ஆனால் இவர் இன்னொரு நாட்டில இருந்து அமெரிக்காவுக்கு பிள்ளை பண்ணி போடணுமெண்டு என்ன சொல்றது ஒரு பதிலடியை கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு அந்த என்ன கதைக்கு என்ன கதைக்கணுமன்றது வந்து ஒரு பிழையா போயிருக்குது மக்களுக்கு.
ஆனால் இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு வந்தால் அந்த நாட்டுக்கு நல்ல இதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெறும்.
ம் ம் ம்
அதே நேரம் கனடாவை பொறுத்தவரையில் அது ஒரு பேடாக தான் இருக்கும், சரியான பேட்.
சரியான பேடா இருக்கும். ஏனெண்டா கனடாவில் இப்போ இந்த 25% டேரிஃப்ண்டா $100 பொருள் அங்கே போய் $125 இருக்கல, அங்கே இருக்கிற மக்கள் அதை வாங்க பஞ்சுப்படுவினம். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அமெரிக்காலனா உற்பத்தி செய்யணும், இல்லாட்டி இங்கே இருக்கிற நிறுவனம் எல்லாம் அமெரிக்கா போன அப்புறம் இங்கே எல்லாம் லே ஆஃப் தான்.
ஆல்ரெடி மூவ் பண்ணது, சில நிறுவனம் மூவ் பண்ண வலிக்கிட்டார்கள். வேலை வாய்ப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டது. அதே நேரத்தில் டாலர் ஒரு யூஎஸ் டாலர்ஸ் 1.46 கனடியன், ஒரு கனடியன் டாலர் 70 யூஎஸ்ஏ கிட்ட அப்படியான இப்போ டவுனாக போய் கொண்டிருக்கு கனடியன் டாலர்.
ம் ம் இனி வந்து கனடிய டாலர், அதாவது கனடிய நாணயம் வந்து டாலருக்கு வந்து வீழ்ந்து கொண்டே தான் போக போகுது. 25% டேரிஃப் விதிச்சா உங்கள்ட்ட காசு இருந்தால் கூட பொருள் வாங்க முடியாது, இல்லாட்டி பொருள் வாங்குற அளவுக்கு கூட அதோட வேல்யூ அதிகமாக இருக்கும். அதான்
ஒரு கனடியன் டாலர் 70 சதம், நான் 70ன்னு சொல்லிட்டு 70 சதம் சென்ஸ்லாம் இப்போ இருக்குது.
70% சென்ஸ்
இன்னும் அது போகும். இப்போ 4 வருஷத்துல இதுதான் விழுந்துட்டுது அந்த குறைஞ்சது.
இன்னும் இதா. அப்போ உங்களுக்கு விஷயமே விளங்கிருக்கும், ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு ஏற்கனவே தெரிஞ்சுட்டு எவ்வளோ மோசமான விஷயம் நடக்க போகுதுன்னு. ஆனால் உண்மையிலேயே உங்களோட ட்ரம்ப் வந்து எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ற திட்டமிட்டு இந்த கருத்தின்படி என்னண்டா இப்படி ஒரு ப்ரெஷரை கொடுக்கல கனடாவுக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது உங்களுடைய ட்ரூடோட அட்மினிஸ்ட்ரேஷனால இதை தாங்கிக் கொள்ள முடியாது இந்த பொருளாதார சரிவை. மற்றது இவங்களால இதை கட்டுக்குள்ள வச்சிருக்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காவே இவர் எப்படியுமே ரிசைன் பண்ணிட்டு போவார் தானேன்னு இவரை ரிசைன் பண்றதுக்காகவும் இந்த ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காகவும் தான் கனடா பொருளாதாரத்தின் மீது ஒரு இப்படி ஒரு தாக்குதலை அவர் மேற்கொள்றார்.
ம் ம் ம்.
அப்ப இந்த தாக்குதல்ல ட்ரூடோ தப்பிக்க முடியாது. எப்படியுமே மார்ச்சுக்குள்ளேயாவது ஆட்சி கவிழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்ஹும். அது மாதிரி அது போக நம்மளோட தமிழர்களுக்கும் இப்போ சரியான ஒரு கஷ்டமான இல்லை. நான் அன்றைக்கு ஒருத்தர் சொன்னதை கேள்விப்பட்டேன். கொஸ்கோக்கு முன்னால் நின்ற ஒருத்தர் அந்த சாமானை தூக்கி காருக்க வச்சுட்டு அந்த காசு கேட்குற மாதிரி சொன்னதாக.
ம் ம் ம்
என்னன்னு சொன்னால் அது வீடியோ டிக்டாக்லேயே வந்ததா அல்லது எனக்கு ஒரு ஆள் சொல்லியிருந்தது வந்தது.
ம் டிக்டாக்ல வந்தது.
என்னன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு இங்கே கஷ்டம், வேலை வாய்ப்பு இல்லை. அவர் வந்துட்டோம். அப்போ அவைக்கு உடுப்பு அது சாப்பாட்டுக்கு வாடகைன்னு சொல்லி காசு தேவை. அப்போ அப்படியான விடயங்கள் இங்கே கனடாவில் இப்போ நடந்து கொண்டிருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஆட்கள் தஞ்சாவூர் தமிழ்நாட்டிலேருந்து ஏஜென்சி மூலமா வருகிற நிறைய பேர் கல்ஃப், அதாவது மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து ஒரு காசை ஏஜென்சியில கொடுத்து அப்படி வந்து இங்கே வேலை செய்யணும். எனக்கு நிறைய பேர் தெரியும்.
ம்ஹும்.
எங்களோட தமிழாக்கள் வந்து அந்த குப்பை, அந்த என்ன சொல்றது, அந்த பின் இருக்கு தானே கழுவி போடுற அந்த தமிழ் கடையின பின்னுக்கு பக்கத்தை போய் நின்று அங்க இருக்க சாப்பாடுகள், அதை தேவையில்லைன்னு கழிக்கிற சாப்பாடு இருக்குல்ல, அதை எடுத்து சாப்பிடணும்னு இன்றைக்கு ஒரு டிக்டாக் இதுல பார்த்தேன்.
ம்ஹும்.
டிக்டாக்ல வந்து அப்ப இது மட்டும் இல்லை, நிறைய இளைஞர்கள் வந்து தங்க இடம் இல்லாம ரயில்வே ஸ்டேஷன்ல அங்கே எல்லாம் தங்குற மாதிரி இந்த கதையெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னமே வந்தது.
ம்ஹும்.
அப்படி ஒரு கஷ்டம்ண்டா அப்படி ஒரு சரியான கஷ்டம் ஆக்கள் பட்டு கொண்டிருக்கிறோம்.
ம். குடும்ப பிரச்சனைகள் இங்கே கனடாவிலே கணக்கு அதிகரிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், அந்த பிள்ளை வந்து படித்து கொண்டிருந்தது. ஆனால் அவ வந்து ஒரு ரூமுக்கெல்லாம் இருப்பாள்.
ம்
தாய் தான் சாப்பாடு கொண்டு ரூமுக்கே கொடுத்து கொடுத்து வந்தவ.
ம்
அப்ப தகப்பனுக்கும் தாய்க்கும் இடையில சில சில தெரியும் தானே குடும்ப வாக்குவாதங்கள் வர்றதால அவர் தகப்பன் வந்து பெருசா தாயிட்டையோ பிள்ளைகளோட அதை ஒன்றும் விஷயங்கள் கேட்கறே இல்லை.
ஆ ஆ ம் ம் ம்
ஒரு நாள் சரி பிள்ளைகிட்ட என்ன நடக்கு, என் ரூமுக்கு இருக்கிறான்னு கேட்க போவோம்னு சொல்லி அந்த பிள்ளை வீட்டை விட்டு வெளியேறிட்டு.
ஆ
அப்போ அவ வந்து இப்போ ஒன்றும் செய்யலாமே இருக்கு. அவள் போயிட்டா, வெளியே விட்டு வெளியே போயிட்டா, அவள் தனியாக இருக்கிறா.
ம்
பட் அந்த நிலைமைக்கு காரணம் என்ன பொறுத்தவரையில் அந்த தாய் செய்த தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதான் அப்படி ஒரு இடம் கொடுத்துருக்க கூடாது இப்ப.
கொடுத்திருக்க கூடாது.
ம்
அது பிள்ளைகள் என்ன செய்யணும் என்ன நடக்குதுன்ற விடயங்களை பார்த்துருக்கணும்.
ம்
பார்த்திருந்தால் அந்த நிலைமை அப்படியான விடயங்கள் இப்போ இங்கே எங்கட தமிழ்.
அது மட்டும் இல்லாம இப்ப தெருக்கு தெரு கஞ்சா கடைகள், அந்த வேப்பிங் இதெல்லாம் வந்துட்டுல, அதனால பிள்ளைகள் என்ன செய்யணும்ன்றதை பேரண்ட்ஸால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு அவ வேலையில நிப்பினான்.
ம்
அவ வேலையை முடிச்சு 6 மணி 5 மணிக்கு வரைக்குள்ள பிள்ளைகள் 3:30க்கு ஸ்கூல் முடிச்சுட்டு எங்க போய் வரையணும்னு யாருக்கும் தெரியாது.
ம்
அடுத்து எங்களோட தமிழாக்கள்ல டிவோர்ஸ் அது கணக்கா நடக்குது.
ம் நடக்குது.
என்னடா 2 பேர் உழைச்சி இப்ப கஷ்டம் பண்றதுக்குள்ள ஒரு ஆள் வேலையை விட்டா அப்புறம் அதுக்குள்ள காசு பிரச்சனை வரும், மோர்கேஜ் பிரச்சனை வருது.
ம்
அப்படி குடும்பங்களுக்கு பிரிவும் ஏன்னா பிரச்சனை.
இந்த மனநோய் கனவேருக்கு அந்த இதுகளால மனநோய் ஏற்பட்டு டிப்ரெஷன் கூடியிருக்கு.
டிப்ரெஷன்கள் கூடி.
அதெல்லாம் அந்த வெளியில தெரியாது, அந்த பெரிய அளவில் விரைக்குள்ள தான் அது பேசப்படுகிறது.
ம்.
அது வரையும் தெரியாது. ஆனால் சின்ன சின்ன தாக்கமாக அதுவும் ஒரு எங்கள் தமிழர் மத்தியில் நடந்து கொண்டிருக்கிறது.
எங்களோட தமிழர் பார்த்தா ஏதோ மகிழ்ச்சியா வாழினம், இங்க எல்லாமே வீடு வாசல் இருக்கிறவன்னு பார்த்தாலும் அவைகிட்ட இழந்த விஷயங்கள் கணக்கே இருக்கு. மகிழ்ச்சி இழந்துட்டுனா நிம்மதி ஓடிக்கொண்டிருக்கிறது, பில்லு கட்டணும் அப்படின்னு நாங்கள் இழந்த விஷயங்கள் கணக்கவே தவிர வெளியில இருந்த பாக்குறாக்களுக்கு என்ன சொல்றோம், புலம்பெயர் தமிழர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள் அப்படின்னு நினைக்கணும்.
ம்ஹும்.
ஆனா இங்க இருக்கிறாக்கள கஷ்டம் இங்க இருக்கிறாக்களுக்கு தான் தெரியும்.
ம்ஹும். புலம்பெயர் தமிழரை எதிர்பார்க்கிறத விட என்ன பொறுத்தவரையில் இந்த தமிழ் அமைப்புகள் இருக்குதானே, அவர்கள் உண்மையில இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு செய்யலாம் நினைக்கிறேன்.
ம். இப்ப அந்த வெள்ளம் வந்தது தானே, இப்ப வெள்ளம், மழை வெள்ளம் புயல் வந்து அதுக்கு பிறகு எலிக்காய்ச்சல் என்று பரவி அங்க நிறைய பேர் எலிக்காய்ச்சலால மரணம் அடைஞ்சிருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரியான குடும்பங்களை இனங்கண்டு சும்மா நஷ்ட ஈடுகள் கொடுக்கலாம். எனக்கு அமைப்புன்னு சொல்லிக்கல நான் சிரிப்பு தான் வரும். ஏனெண்டா ஊர்ல இருக்கிற வரை எங்கேயும் ஒரு ஒன்று கூட சேவினம், எல்லா வகையான சிற்றுண்டியும் இருக்கும், சாப்பிட்டு முடிச்சுட்டு போயினும் கடைசியில் அமைப்புல என்ன முடிவெடுத்தவ என்ன நடந்ததுன்னு யாருக்கும் என்னவும் தெரியாது.
எல்லாம் துவங்கினது மக்களுக்கு உதவி செய்ய, மக்களுக்கு ஆண்டி என்று சொல்லி சொல்லி போட்டு மக்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்றதுதான் எங்களோட கேள்வி.
ம்.
அதனுடைய இதுகள் எல்லாம் அடுத்த வருடங்களில் மாற வேணும். அமைப்புகள்
மிக முக்கியமா அரசு மாறினா காணும் கனடாவில். ஆட்சி மாறினாலே எல்லாம் மாறும்.
ஆட்சி வேறு என்ன, வேறு ஏதாவது விடயம் இருக்கு?
வேற என்ன, ஹாலிடே ஸ்டார்ட் ஆகுது, நீ நிறைய பேர் வீட்டில் பிரேக்லாம் இருப்பினோம். அப்போ தொடர்ந்து வீடியோ போடுவோம். இந்த ஒரு கப்பை பயன்படுத்தி எவ்வளோ விஷயங்கள் கதைக்கணுமோ.
ம். இனி நீங்கள் உங்களுக்கும் இப்போ இனி கொஞ்சம் காணொலி போடுவீர்கள், தொடர்ச்சியாக போடுவீர்கள்னு நினைக்கிறேன்.
என்ன போடலாம்.
என்னுடைய தொடர்ந்து உங்களோட காணொலிகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canada Anna Vlog சாரியன் வியூஸ்.
சாரியன் வியூ.
நன்றி.
நன்றி.
இன்றைய காலநிலை இதுதான் டொரண்டோவிலே. இங்கே பாருங்கள் எப்படியான நிலை இருக்கிறது என்று.